இந்த பதிவு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவு அப்படின்னு கூட சொல்லலாம். பிறந்திருக்கும் புது வருடத்துல முதல் மாதமாக அமைஞ்சிருக்கக்கூடிய january உங்களுக்கு எப்படிப்பட்டதா அமைஞ்சிருக்கு? இந்த மாதம் தொழில், குடும்பம், வியாபாரம் இதில் என்ன மாதிரியான மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போறீங்க, என்ன செஞ்சால் நன்மைகளை பெற போறீங்க, இது பற்றின ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த மாதத்தோட கிரக நிலைகளை பார்த்தா சில அமைப்புகள் உங்களுக்கு நல்ல பயன்களை கொடுக்குது. ஆனாலும் ஒரு சில விஷயத்துல நீங்கள் ரொம்பவுமே எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டிய சூழல் உருவாகுது. அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன, என்ன செஞ்சால் நீங்கள் நன்மைகளை பெறுவீங்க அப்படிங்கிற ஒரு முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரிஷப ராசி சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. அதனால தான் சொன்னோம், சகல விதமான கலைகளுக்கும் அழகியலுக்கும் முக்கியத்துவம் தரக்கூடியவங்களா நீங்கள் இருப்பீங்க. இந்த ராசி மண்டலத்தில் காலபுருஷன் அப்படின்ற உருவத்தில் மேச ராசி கபாலத்தை குறிக்குது, இந்த ரிஷப ராசி முகத்தை குறிக்குது. அதிபதி சுக்கிரன் அப்படிங்கிறதுனால நீங்கள் அழகியலுக்கும் கலைகளுக்கும் ரொம்பவுமே சிறந்து விளங்கக்கூடியவங்களா இருப்பீங்க. ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, பழகிறதுக்கு அன்பானவங்க போலையும் ரொம்பவுமே இனிமையான நபர்களும் இருப்பீங்க. அடிக்கடி மாறாம ஒரே விதமாக வாழ்றது உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச விஷயமா இருக்கும். பெரிய மாற்றத்தெல்லாம் விரும்பி வரவேற்க மாட்டீங்க. அதே போல் கொஞ்சம் உங்களுக்கு இந்த கற்பனை கோட்டை கட்டி வாழ்றது ரொம்பவுமே பிடிக்கும். உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்குது, இதனால் என்ன மாதிரியான மாற்றத்தை நீங்கள் இப்போ சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் நிறைய இன்னல்கள், பிரச்சனைகளை சந்திச்சு வந்திருப்பீங்க. உங்களுக்கு பாருங்க, இப்போ ஒரு விபரீத ராஜயோகம் உருவாகியிருக்கு. அது என்ன யோகம், அதனால என்ன நடக்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து நாம இப்போ பார்க்கலாம். நீங்கள் சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க. பெரும்பாலும் நீங்கள் வெள்ளிக்கிழமையில லட்சுமி தேவியை வழிபட்டு வருவதால நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் பண பற்றாக்குறை ஏற்படாமலும் நீங்கள் உங்களை பாதுகாக்க முடியும். அன்னையின் அருளால எல்லாமே நல்லதாக நடக்கும். லட்சுமி தேவியின் பரிபூரண அருளையும் பெற நீங்கள் வெள்ளிக்கிழமையில விநாயகர் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு வழிபாடுன்னு கூட சொல்லலாம். நீங்கள் தினம்தோறும் உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி விநாயகர் பெருமானை மனமாற வழிபட்டுட்டு அன்றைய தினத்தை தொடங்குங்க. முதற் கடவுளான விநாயகர் பெருமானின் அருளால் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். தடைகள் நீங்கும். நீங்கள் நினச்ச விஷயத்துல சாதனை படைக்கக்கூடிய ஆற்றலை நிச்சயமாக பெறுவீங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும், லட்சுமி தேவி பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் லட்சுமி தேவியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அதே போல் உங்கள் சுய ஜாதக கணிப்பை நீங்கள் எளிய முறையில் தெரிஞ்சுக்க விரும்பினா டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், ஜோதிடரோட நம்பரும் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாலே போதும், எளிய முறையில் உங்கள் ஜாதக கணிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எல்லா வகையிலுமே சிறப்பான உயர்வையும் நன்மையும் நீங்கள் இதன் மூலம் பெறலாம். வாங்க நாம இப்போ இந்த january madham தொடக்கத்தில் பாருங்க, ரிஷப ராசியில சந்திரன் இருக்கிறாரு, மிதுன ராசியில குரு பகவானும், சிம்ம ராசியில கேதுவும் இருக்காங்க. தனுசு ராசியில பாருங்க, சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும் ஒரு சேர அமைஞ்சிருக்கு.
கும்பத்தில் ராகுவும் மீனத்தில் சனி பகவானும் இருக்காங்க. இதுதாங்க இப்போ இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலை. இந்த கிரக நிலையின் அடிப்படையில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நாம் இப்போ விரிவாக பார்க்க போகிறோம். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு விபரீத ராஜயோகம் பிறக்கும் அப்படின்னு சொன்னோம். அது என்ன அப்படின்னு பார்த்தா, ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சு வந்த உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அத்தனை சாத்தியக்கூறுமே இப்போ உருவாகுது. இந்த வாய்ப்பை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக்கணும். ஏதாவது ட்ரீட்மெண்ட் பார்க்குறவங்க தொடர்ந்து பாருங்கள். இறைவன் வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக உங்களுக்கு கூடிய விரைவில் நன்மையும் நல்ல செய்தியும் வந்து சேரும். ஏன்னா அவ்வளவு சாதகமாக இப்போ வந்து கிரகநிலை அமைஞ்சிருக்கு. அதனால தான். ஏன்னா இந்த மாதிரியான அற்புதமான காலகட்டம் எப்பயாச்சும் ஒரு தடவை தான் வரும். கஷ்டம் நீங்கிறதுக்கு இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கலாம். கடந்த காலத்தில் நிறைய பிரச்சனை, இன்னல் இதை சந்திச்சு வந்து நீங்கள் இந்த ஜனவரியில் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக கிரகநிலை அமைஞ்சிருக்கிறதுனால நல்ல ஒரு உயர்வையும் முன்னேற்றத்தையும் பெற போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். திட்டமிட்டு உங்களோட ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யுங்க. எதையுமே பிளான் பண்ணி பண்ணுங்க. நிச்சயமாக நல்லதாக நடக்கும். எடுத்தமோ கவுத்தமோன்னு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. அதே போல் நீங்கள் கடந்த காலத்தில் பாருங்கள், சில வேலைகளை இது வேண்டாம் அப்படின்னு அவாய்ட் பண்ணியிருப்பீங்க, இது செய்ய முடியாது அப்படின்னு விட்டுருப்பீங்க. அந்த பணிகளை கூட இப்போ சிறப்பாக செஞ்சு துரிதமாக முடித்து நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. எல்லா காரியமே நல்லா வேகமாக விறுவிறுப்பாக நடக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். சுக்கிரன் 8ஆம் இடத்துலையும் புதன் சுக்கிரனை பார்க்குறாரு. இந்த ஒரு அமைப்பு இருக்கும் பொழுது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா வச்சுக்கோங்களேன், சிறப்பான தனலாபம் ஏற்படக்கூடிய அமைப்பு. அந்த அமைப்பு இப்போ உங்களுக்கு இருக்குது. அதனால தான் ரிஷபராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தொட்டது தொடங்கும், நினச்சது நிச்சயமாக நடக்கும். எல்லா வகையிலுமே உயர்வு தான். ஆனால் எல்லா விஷயத்திலுமே கவனமாக முன்னெச்சரிக்கையாக கட்டாயமாக இருக்கணும். கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தால் கூட பல பிரச்சனைகள் வந்துடும். பண விஷயத்தில் ரிஷபராசிக்காரங்க ரொம்பவுமே கவனமாக தான் இருக்கணும். யாரையும் நம்பி பெரிய அளவில் பணத்தையும் கொடுக்காதீங்க, பொறுப்பையும் கொடுக்காதீங்க. இந்த காலகட்டம் நல்லா இருக்கிறதுனால அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் முன்னின்று உங்களோட கண் பார்வையில் எல்லா வேலையும் நீங்கள் நடத்தணும். பொருளாதாரத்திலுமே நல்ல ஒரு உயர்வு வரக்கூடிய அமைப்பு தான். ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபத்தை ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் பெறுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் புதுசாக ஒரு விஷயம் செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயத்தில் கூட நல்ல ஒரு வாய்ப்புகள்லாம் வரும். அதாவது அந்த விஷயம் கைகூடுன்னு வச்சுக்கோங்களேன். அதே போல் வேறு ஒரு மொழி பேசுகிறவங்க, வேறு மாநிலத்திலேருந்து வேலைக்கு இங்கே வந்தவங்க, இவங்களால உங்களுக்கு நன்மை ஏற்படும். ஏன்னா வந்து அவங்க உங்களுக்கு நிறைய பக்கபலமான உதவிகளை செய்வாங்க. சனி பகவான் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மாணவர்கள் உங்களோட உயர்கல்வி அதுக்கான வாய்ப்புகளை இப்போ உருவாக்கலாம். ஏன்னா உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாய்ப்பு உருவாகும். வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்பெல்லாம் சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும்.
நீங்கள் வந்து இப்போது நல்லா வந்து தொழில் வியாபாரம் போகுது, அடுத்தடுத்த கிளைகளை ஓப்பன் பண்ணோம், அடுத்தடுத்த பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஒப்பந்தம்லாம் போடுவீங்க. அதே போல் கூட்டு தொழிலில் இருக்கீங்க அப்படின்னாலும் சிலர் ஒப்பந்தம் போட்டு கூட்டு தொழிலில் ஈடுபட்டிருப்பீங்க. ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடும்பொழுது சரியாக எல்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்து கையெழுத்து போடுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட சண்டை சச்சரவுகளையோ வாக்குவாதங்களோ செய்யாமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. ஏன்னா அவங்கக்கிட்ட நல்ல ஒரு உறவு ஏற்படும் சூழல் தான். முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதத்தை தவிர்க்க பாருங்க. திடீர் பயணங்கள் வரும். அந்த பயணம் கூட திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் கூட இருக்கு. 4ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு, ராசியில ராகு அமர்ந்திருக்கிறாரு. இந்த வாய்ப்பு வரும்பொழுது நீங்க உங்களோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களோட உடல் நலத்துல கூடுதலாக கவனம் செலுத்துறது நல்லது. சூரியன் 8ஆம் இடத்துல செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறார். இதனால உங்களுக்கு பாருங்களேன், இந்த வீடு மாற்றலாமா, இல்லைன்னா வந்து புதுசாக வீடு கட்டி குடி போகலாமா அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் வரும். ஒரு சிலர்லாம் இருக்கிற வீட்டிலேருந்து வேறு வீட்டுக்கு குடி போகக்கூடிய வாய்ப்பு கூட இருக்குது. அந்த எண்ணம் வரும். ஏன்னா அந்த மாதிரி அமைப்பு தான் இப்போ இருக்குது. அதே போல் உங்கள் உடல்நிலைகளை பொறுத்த வரைக்கும் பெருசாக பாதிப்பு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. தாயின் உடல்நிலையில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் இளைய சகோதரர் இருக்கார் இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்யாதீங்க. அவங்களா பிரச்சனை பண்ணுற மாதிரி ஏதாவது பேசிட்டு வந்தால் கூட அந்த இடத்துலேருந்து விலகி போயிருங்க. ஏன்னா தேவையில்லாத கருத்து வேறுபாடு ஏற்படவும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் தந்தையின் உடல் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்துறது நல்லது. புதனை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே சாதகமாக தான் இருக்கார். இந்த அமைப்பு வந்து மாணவர்களுக்கு ரொம்பவுமே நல்லா இருக்கு. கல்வியில் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த தடை, தாமதம் இதெல்லாமே நீங்கும். புதன் சாதகமாக இருந்தால் அந்த நபர் வந்து கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பு. உங்கள் பெற்றோர், உங்கள் ஆசிரியர், ஏன் கூட படிக்கிறவங்க கூட உங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணை, ஒத்துழைப்பை தருவாங்க. நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திட்டு நல்லா படிக்கிறதுல முழுசாக கவனம் செலுத்துங்க. நல்ல மதிப்பெண்ணை நீங்கள் பெறுவீங்க. அதே போல் நிறைய தடைகளை கடந்த காலத்தில் சந்திச்சிருப்பீங்க ரிஷபராசி அன்பர்கள். நீங்கள் உங்களுக்கு பாருங்கள், தடைகள் நீங்கும். அதுவும் குழந்தை பாக்கியத்திற்காக இருந்தவங்க அதற்கான ட்ரீட்மெண்ட் இப்போ எடுத்திங்கன்னா எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஏன்னா சிகிச்சைகள் வெற்றி பெறும் அமைப்பு தான் இப்போ. பெண்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டிய காலகட்டமும் இதுதாங்க. எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த சமூக வலைதளங்களை பயன்படுத்துறீங்க அப்படின்னா கவனமாக இருங்க. உங்களுக்கு பாருங்க, வேலை விஷயத்தை பொறுத்த வரைக்கும் வெளியூர் வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய யோகம் இருக்குது. ஆனால் எல்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு கவனமாக எச்சரிக்கையாக இருந்துட்டு செயல்படுத்துங்க. வெளியூர் வெளி மாநிலம் இந்த மாதிரியான வேலை வாய்ப்புக்காக நீங்கள் போக வேண்டியதாக இருக்கும். உடல் உபாதைகளை பொறுத்த வரைக்கும் கண் சம்பந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படும். அதே போல் இந்த சுகர், பிபி, இந்த மாதிரி இருக்கிறவங்களும் கரெக்டாக மாத்திரை மருந்து எடுத்துக்கிறது நல்லது.
இதை வந்து மருத்துவர் சொன்னபடி மருத்துவத்தை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டால் ரொம்பவுமே நல்லது. எடுக்காம விட்டால் தான் சில பிரச்சனைகள் வரும், பார்த்துக்கோங்க. குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரும், கவனமாக இருக்கணும். விட்டு கொடுத்து அனுசரித்து போங்க. அதே போல் திடீர் தன வருமானம் ஏற்படும். நீங்கள் வந்து பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, அதை தவிர்க்க பாருங்கள். சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உத்தியோகத்தில் நல்ல மாற்றம் வரும். வேலையில் நெருக்கடி இருந்தாலுமே அதை பெருசுபடுத்தாமல் நீங்கள் திறமையாக உங்கள் வேலையை கையாண்டா நல்ல முன்னேற்றத்தையும் பெறுவீங்க. குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைங்கள் விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும், தொழில் விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். அப்படி இருந்தால் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் பெறுவீங்க. முக்கியமாக இந்த மாதம் இங்கே உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்கள். குல தெய்வத்தை வணங்கிட்டு வருவதால் நன்மையும் நல்ல ஒரு உயர்வையும் நீங்கள் நினச்ச விஷயத்தில் வெற்றி வாய்ப்பையும் நிச்சயமாக பெறுவீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, உங்கள் குலதெய்வ வழிபாட்டால் பாருங்கள், திடீர் யோகத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் பெறக்கூடிய அமைப்பு இப்போ உருவாகி இருக்குது. அதனால் இந்த வாய்ப்பை தவறு விடாமல் பயன்படுத்திக்கோங்க. குலதெய்வத்தின் பரிபூரண அருளும் கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ரிஷபராசி அன்புகள், உங்கள் குலதெய்வம் என்ன தெய்வம் அப்படிங்கிறதையும் நம்ம சேனல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்காக உங்கள் குலதெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம்.